அப்படி என்று ஏதேனும்
நல்லா
உடவா உடவா
விடவா விடவா.
எப்போ மாரி இருக்கிறா?
கையாலே
எப்போ? ஆ ஓம்புலு ஏம்புலு பூரா பூர்த்து உனக்கு.
அவள் பறந்து போனாலே
என்னை மறந்து போனாய்.
என்னடா சுடுகாட்டுல, ஏய் சுடுகாட்டுல இருந்து பாதி போல ஏறி எரிஞ்சு வந்த எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கிறான் பாரு.
ஓடாடா டேய்.
என்னடா பையா,
இந்த மாதிரி அநியாயம் எங்கடா நடக்குது?
தண்ணி தண்ணி
என்னடா பண்ணி வச்சுக்கிறாங்க? இன்னொன்னு கரும்பு மூலியமா தானே குத்தல.
சுடுகாடு நேராத போனான் அந்த ஆளு.
எந்த ஆளு?
யார் அவன் வந்தா?
எந்த ஆளுடா?
அது யாரோ ஒரு ஆள் மயிரை நீளமா.
எந்த ஆளு?
ஒத்த மாடு மேய்ச்சவனா, மாடு மேய்ச்சவனா, ஒத்த மாடு மேய்ச்சவனா.
இல்ல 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 இல்ல.
ஓடு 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 ஓடு. சிட்டியா சிட்டியா சிட்டியா, ஓடியா ஓடியா ஓடியா. ஆ ஓடு ஆ ஓடு ஆ ஓடு ஆ ஓடு. ஆ சிட்டியா ஓடியா ஓடியா. ஆ ஓடு.
மயிறு அவரு. ஓடுன்றான் ஓடான்றான் ஓடுன்றான் ஓடான்றான். எவ்வளவு நேரம் தான் ஓடுறது?
ஆ திகோ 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 திகோ. ஆ உக்காரு, ஆ எழுந்துரு, ஆ உக்காரு, ஆ ஓடு ஆ ஓடு ஆ ஓடு. ஏ சிட்டியா சிட்டியா, ஓடியா ஓடியா. ஆ ஓடு ஓடு.
கள்ள கட்டு
ஏய் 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 ஏய், தூக்குடா தூக்குடா தூக்கு, வேறமா தூக்கு.
சபரிமலை கல்ல காட்டு, கல்ல காட்டு.
இப்படி வா, இருடா. பொழுது 7 மணி ஆகிற வரைக்கும் நீ அப்படியே நிக்க கடவுது. நின்னும் போ மாவன.
சாமியார் பண்ண வேலை.
ஒரே இடத்துல நிக்கணும். வீரசெல்வம் வீரசெல்வம் வீரசெல்வம், கம் here வா.
ஓ சொல்லுங்க சொல்லு.
காலா ஓடி ஆட்டமா ஆட்டி விடுவேன் ஆட்டி.
என்னடா
<laughs> சிசியோ
சாம்பாரு?
போத்தா நானு ஓடு நானு சாம்பாரா நானு செவடியா பையா. என்ன ஊர்ல இருக்கிற சாம்பாரு?
அவர் ஓடுறத பாரு.
பிடி உஷாவோட தோக்கடிச்சிருவான்டாவா. ஏ குப்
ஏன்
ஏ குப்பா
ஏ
குப்பா ஏறாமா இப்ப சபையிலே வந்திருக்கூடிய ஆத்தாமை யார் இன்னார் இது யார் நாடு என்ன நகரம் என்ன அப்படி என்று ஏதானும் தெரியுதா இல்லையா?
ஏ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சொல்றேன் சொல்றேன்.
என்ன சொல்ற?
காத்தாடிக்குது காத்தாடிக்குது
ஆடு காத்தடிக்கு.
காத்தாடிக்குது ஆடி மாசம் காத்தாடிக்குது.
ஏ
ஊதிக்கினே படுத்துக்கலாம்.
ஏஹா
ஏ
ஏஹா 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 ஏஹா.
ஏ ஏ ஏ ஏ.
என்ன ஊர்லக்கிறான்? ஏஹா என்ன ஊர்லக்கிறான்? எப்படியா பையா?
அவர் ஆடுறது பாரு திருத்தங்க.
திருசங்கு.
நம்பீர்ல இருக்கிறான் சாமி.
ஐயோ என்னடா இந்த குபேர பொம்மை மாதிரி நிக்குது. ஏ நைனா, ஏ ஜாமி, ஏ ஐயோ, யாரும் உங்க ஒருத்த முறைக்குது, யாரும் தெரியலையா? உகரமா நிக்குது. பலிகிரி வா. ஐயோ என்ன? இப்போ இது நான் பேசுன்றேன், பேச வச்சுட்டுனா
பேசாதீங்க. உன் பாப்பால எனக்கு தந்துரு.
அப்ப பேச வைக்கலனா
அப்பயும் பாப்பால எனக்கு தந்துரு.
ஏன் உங்க வீட்டுல சீலு வச்சு வந்துட்டீங்களா? திருச்சங்கு என்னடா கை மேல போது கீழே வருது?
அது எக்ஸசைஸ் பண்ணுதுங்க.
ஓ எக்ஸசைஸ் பண்ணுதா? மத்தலக்காரா அங்க இருந்த பொம்மை எப்படி இங்க வந்தது?
என்னங்க அது சூத்துல ஸ்ப்ரிங் வச்சுக்குதுங்க.
சூத்துலடா பிரிங்கி வைக்கிறான்.
நீ நம்பல்னா கை விட்டு பாரு.
முண்டம் சூத்துல கை விட்டு பார்க்க சொல்றான். தவுக்குல பொம்மை மாரி இப்ப தாண்டா இருக்குது. எப்படியா போய் மூஞ்சி வச்சு அதை நம்புற உனக்கு என்ன கோத்த மாட்டேங்கிறான்? என்ன காசு அப்ப வந்து உலகத்திலே என் நாட்டிலே நீர் வளம், நீர் வளம், குடி வளம், கார் வளம், ஏர் வளம் இப்ப வந்து மிகுதியான எங்கள் நாடு அதோ பாரு.
நாடு தெரியுதே, ஒரு கேள்வி மூத்திரம் பேசிட்டு வருது.
என்ன தெரியுது?
எல்லாம் திரும்பி பாக்குறாங்கடா சொன்ன உடனே.
கடித்து விடுவேன்.
காட்ட மாட்டேன், கடிக்க போறேன் நீ.
என்னத்த அப்பேற்பட்ட இந்த கடலால் சூழப்பட்ட உலகத்தில் என் நாடு, எந்த நாடு அதோ தெரிகிறது.
நாடு
அது என்ன ஊரு?
அது வேங்க முச்சாந்திபுரம்,
முச்சந்தீர்புரம். என்னது
முச்சாந்திபுரம், முச்சாந்திபுரம் அல்லது முட்டாத்தூர்.
சொல்றா?
அது பொம்மால செஞ்சு
அப்புறப்பட்டு அந்த முச்சந்திபுரம் அல்லது அந்த முட்டத்தூர் எல்லை என்பார்கள்.
அம்மாவோ இல்லை.
அந்த முட்டத்தூர் எல்லையிலே வாழ்ந்து வரக்கூடிய இவர் யாரு?
யாரு யாரு எங்க போன?
என் பேரு? நான் எங்க போன? அயத்த தீவன் பாதத்தை அந்த சிவபாதத்திலே
அல்லது
முட்டத்தூர் எல்லையில் வாழ்ந்து வரக்கூடிய இவர் யாரு?
யாரு யாரு என்ன?
என் பேர் என்ன? சந்திரசேகர நயினார் கேள்விப்பட்டிருக்கிறாயோ?
சந்திரசேகர் நயினார் ஓ,
சந்திரசேகர நயினார் ஓவா?
சந்திரசேகர் நயினார் ஓ.
கம்யூனிட்டி. ஏய்,
ஏனங்கள்
அது கிடையாது.
ஆமாவாயா?
சந்திர உக்காரு. ரெண்டு காலையும் தூக்கு.
ஏனங்கள் ரெண்டு காலை தூக்கிட்டு எப்படி உட்கார முடியும்?
தூக்குடா தேவடியா பையா, தூக்குடா தூக்குடா. அப்படியே சூத்தாலே சுத்து.
வேலையை பாரியா, நான் எப்படியா சூத்தால சுத்த முடியும்?
என்ன அந்த சந்திரசேகர் நயினார் கேள்விப்பட்டிருக்கிறாயோ?
நயினார்
முண்டோ, நான் ஏழமா விடுறேன் நானும் இங்க.
நீ தானங்க ஏலம் விட்டீங்க.
அப்பேற்பட்ட அந்த சந்திரசேகர் நயினார் அது இவரே ஆகும்.
நயினார்
கூப்பன கூப்பன கூப்பிட்டு தழும்பு கூப்ப கூப்பிடுறாங்க பாரு. டேய்,
மேலே மட்டும் வரணுமாம்மா?
கழுத்துல போய் இருக்குதுடா.
என்ன சொல்லு,
வேகமா பேசணும்.
வேகமாக தான் சொல்லு.
பாபு
நான் பார்க்கல ஒன்றும்.
சாப்பாட்டு முட்டையை பார்த்தியா? எத்தனை வச்சாங்க?
கொஞ்சம் ஒரு முட்டை வைக்கல.
ஏன் பின்னாண்டவா, பின்னால போவாத.
இப்படி வா. அப்பேற்பட்ட அந்த சந்திரசேகர நயினார், ஐநாரா சந்திரசேகர நயினார்.
நைனார் நைனார் சந்திரசேகர் நைனார்
என்னது
சந்திரசேகரன் நைனார்
சந்திரசேகரன்
அந்த நயினார் அது இவரே ஆகும்.
நைனார்
இரும்பே இரும்பே இருடா. சந்திரசேகரன் நயினார நம்ம பார்த்துருக்கோம்.
நான் வரல சாமி.
மூணு கேளு, மூணு கேளு,
ஏய் மூணு கேள்றா. நம்ம பார்த்துருக்கிறோம். எங்க பார்த்தோம்? அவருக்கு எம்மா நிலம் 500 வேலி நெஞ்ச பஞ்ச பெரிய கோட்டேஸ்வரம் பாமர மக்கள் அவர்கிட்ட தான் வேலை செய்வாங்க. அவர் எப்படி இருந்தாரு?
மூணு கேளுடா.
நானே சொல்லிக்கிறேன், நீ பண்ணலாமா? அவர் எப்படி இருந்தாரு? இவர் தாடியும் தலைப்பாகையும் மந்திரவாதி மாதிரி தெரியுது.
ஆ.
இவர் போய் நயினார் சொன்னா அதை நம்ம ஏத்துக்கிறாளா?
ஆ. நான் ஏற்றுக்கிறேன் சார்.
குப்பா.
ஏ.
எப்படி ஏத்துக்க முடியும்? எப்படிடா ஏத்துவாங்க?
நீ உள்ள போ, நீ உள்ள போ, நான் பேசிக்கிறேன்.
அப்படி இன்னாண்ட வாடா. அவ்வளவுதான்.
ஏய், உனக்கு ஏன் சந்தேகம்?
ஏங்க சந்திரசேகர் நயினார் பார்த்துருக்கோம்.
ஹா ஹா, பெருத்த அரசன்,
அவர் இப்படி கிடையாது. அவர் ஒரு பெருத்த அரசன் மாதிரி அழகா இருப்பார். மடி மூடி பூண்டு.
ஆமா,
நீ போயிட்டு தாடி தலைப்பாய் மீசையும் வச்சுக்கினே.
அப்பேற்பட்ட அந்த சந்திரசேகர இந்த நிலைமை ஏன் வந்தது, எதுக்கு வந்தது, அது என்ன காரணம் சரி வராது.
நயினார் வந்தது காரணம் தெரியலையே.
நம் நாட்டிலே இந்த காலனி மக்கள் எல்லாம் யாரு அவரெல்லாம் எங்கள் வீட்டிலே காலைல 6 மணிக்கு வந்து சாயங்காலம் 6 மணிக்கு தான் வீட்டுக்கு போவாங்க.
காலனி மக்கள் வீடுல வந்து போவாங்க.
ஆனால் ஒரு நாள் பார்க்கலாம், 2 நாள் பார்க்கலாம், 3 நாள் பார்க்கலாம், 8 தினமாக எங்க நாட்டுக்கு வரவில்லை, யாரும் வேலை செய்யவில்லை.
ஆமா பார்க்கலாம் போகலாம். வரல இல்ல கிடக்குது இருக்குது.
போட்ட பொருள் போட்ட மாதிரியே கிடக்குது, இருக்கிற பொருள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வேண்டி பார்த்தேன்.
கட்டின மாடு கட்டின இடத்துல கிடக்குது.
என்னவென்றால் அம்மா மருதேவி, அம்மா மருதேவி, நம்ம நாட்டிலே நம்மளுக்கு வேலை செய்யக்கூடிய அந்த காலனி மக்கள் எல்லாம் வரவில்லையே, அது என்ன காரணம் அப்படின்னு நான் கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, எங்க வீட்டுல கணக்கு பிள்ளை வேலை செய்யறான் பாரு,
அம்மா மருதேவி, மக்களெல்லாம் வரலையே, காரணம் கேட்கும்போது அந்த வீரசாமி.
கணக்கு பிள்ளை, அவனை விட்டேன்.